இந்த அமௌண்ட்டு தான் வந்து 4170 ரூபா இதில் உள்ளது. இந்த அமௌண்ட்டை என்ன பண்ணுவேன் அப்படின்றதையுமே வந்து நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதுக்கடுத்து இந்த மாதம் வந்து சில்லறை சேவிங்ஸ் அப்படின்றது நிறைய பேர் வந்து கேட்குறீங்க. சில்லறை காசு வந்து சேவ் பண்ணிவிட்டு அதை எங்கே கொடுத்து மாற்றுறது அப்படின்றது மாதிரி இப்போ ரீசெண்டாக கேட்டிருந்தீங்க. நம்ம வந்து சூப்பர் மார்க்கெட்டில் மாற்றலாம், அதுக்கடுத்து போஸ்ட் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுத்து மாற்றலாம், நம்ம பேங்க் அக்கௌண்ட் இருக்குன்றப்போ அங்கே கொடுத்து மாற்றலாம், இல்லை உங்கள் ஏரியாவில் வந்து வாட்டர் can போடுறாங்க அப்படின்றப்போ அவங்கக்கிட்ட கொடுத்து மாற்றலாம். அப்புறம் இந்த ஆன்லைன் ஷாப்பிங்க்கெல்லாம் வந்து வருவாங்க இல்லையா டெலிவர் பண்ணுறதுக்கு, அவங்கக்கிட்ட வந்து கொடுத்து மாற்றலாம். ஸோ இந்த மாதிரி நிறைய வழிகள் இருக்குது. அவங்க வந்து வீடு தேடியே வந்து வாங்கிப்பாங்க. இப்போ எனக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா நான் வாட்டர் can வந்து எடுக்கிறதுனால அவங்க கொண்டு வர்றப்பவே நான் வந்து சில்லறை பைசா வேணுமா அப்படின்ட்டு ஃபோன்லேயே கேட்டுருவேன். எடுத்து வைங்கன்னு சொல்கிறப்போ நான் அதுக்கான அமௌண்ட்டை கொடுத்துட்டு அதுக்கு பதிலாக நோட்டு வாங்கிப்பேன். அந்த மாதிரி வந்து எனக்கு கிடைச்சது பார்த்தீங்கன்னா இந்த டைம் லக்கி நம்பர் கிடைச்சது. எனக்கு ரொம்பவே ஹாப்பி ஆயிடுச்சு.